Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், அந்த சனி பெயர்ச்சினால என்ன நன்மை என்ன பிரச்சனை, ராகு கேதுவால் என்ன நன்மை என்ன ப்ராப்ளம், என்ன மாதிரியான நற்பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான கெடுபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் நாம் இங்கே பார்க்குறோம். குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. உங்களுக்கு ஒரு கிரக நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் வேறொரு தீமையை செய்யும் ஏதாவது ஒரு விஷயத்தில். அது இல்லாமல் ஏதாவது ஒரு கிரகம் ஒரு நன்மையை செய்யுதுன்னா இன்னொரு கிரகம் அதே விஷயத்துக்கு தீய பலன்களை செய்யும். இந்த ரெண்டு விஷயத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை முதல்ல கேளுங்க. அப்படி பார்க்குற போது முதல்ல சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் முதல்ல நன்மை, அப்புறம் என்னெல்லாம் பிரச்சனைங்கிறத பார்ப்போம். முதல்ல இது வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருந்த சனி நான்காம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் அவர் அர்த்தாஷ்டமா சனி வர்றார், அதெல்லாம் விட்டுருங்க. சனி நாளுக்கு வந்தால் என்ன பலன்? இது வரைக்கும் லைஃப்பில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நமக்குன்னு சொந்தமாக இடம் இல்லை, வீடு இல்லை, வண்டி இல்லை, கார் இல்லை, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, இதெல்லாம் வாங்குவதற்கு அல்லது வருவதற்கு வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பணம் இல்லை, பொருள் இல்லை, பொருளாதார வசதி பிரமாதமாக இல்லை, எப்படி இதெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறது புரியுது. சனி உங்களுடைய நான்காம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடம் கடன். நீங்கள் கேட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அந்த கடன் வாங்கி நீங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். அது மட்டும் இல்லை, பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அடுத்து சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் முன்னேறணும்னு நினச்சவங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் promotion, increment, incentive, bonus, arrears என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, வேலை தேடுறவங்களுக்கு வேலை உண்டு. வேலையில் இருக்கிறவங்க நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்ன் எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். வேலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய ஃபீல்டில் கண்டிப்பாக இருக்குது. ஒருவேளை நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அல்லது வெளியேற்றப்பட்டுட்டேன் அப்படிங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஆல்ரெடி நான் வேலையில் நான் இருந்தால் கூட நான் பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், எனக்கான ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக உங்களுடைய ஜாபில் ரெக்கக்னைஸ் இருக்குது.
அது மட்டுமல்ல, சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு இருக்கும் போது இந்த காலங்களில் நீங்கள் யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்து ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது பெரிய லெவலில் எனக்கு வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்குகளில் நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த காலங்களில் இருக்குது. யாரெல்லாம் நல்ல லேபர்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நல்ல லேபர்ஸ் உங்களுக்கு அமைவார்கள். நிறைய வீட்டு உபயோக பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு, அது மட்டுமல்ல பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் அத்தனையும் உங்களுக்கு அமையும். இதுதான் சனி பகவானுடைய ஆறாம் இடத்தினுடைய பார்வை. அடுத்து சனி உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்ப்பார். உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், கௌரவம் கூடும். அரசாங்கத்தால் உங்களுக்கு காரியம் ஆகணும்னா நடக்காமல் இருந்ததுன்னா தள்ளி போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு சகவாசம் உங்களுக்கு உருவாகும். ஒரு செலிபிரிட்டியுடைய தொடர்பு கிடைக்கும். இதெல்லாம் அவருடைய பத்தாம் இடத்துல. அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் நாங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு, ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்களை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஆக இது அத்தனையுமே அவரால் ஏற்படக்கூடிய நன்மை. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்கன்னா ப்ரொடக்ஷன் சார்ந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சரி இதே தான். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயத்தில் நல்ல மகசூல் லாபம். இது அத்தனையுமே சனி பகவான் உங்களுக்கு செய்வார். இனி அவரால் என்ன பிரச்சனை அடுத்து? கரெக்டாக உங்கள் லக்னத்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்துட்டாலே நான்காம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைடு லைஃப் எல்லாம் இருக்கும் வாழ்க்கையில். நல்ல வேலை, நல்ல பிஸ்னஸ், நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட எதையாவது ஒன்றை இழந்த மாதிரியான சூழ்நிலைகள். அதுதான் நாளில் இருக்கக்கூடிய சனி. ஸோ உங்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, என்டர்டெயின்மெண்ட் எல்லாத்துலேயும் கை வச்சிருவார். எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியற்ற சூழ்நிலைகளை உருவாக்குவார். அது மட்டுமல்ல, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். உங்கள் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். உங்களுடைய மன வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை போராட்டங்களை உருவாக்குவார். அடுத்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ சீக்கிரம் கிடைச்சிடும். கணவன் மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இது இருக்குது. செப்பரேஷன் என்பது இருக்கும். நீங்கள் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவார். இது லைஃப் பார்ட்னருக்கும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி. நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் இருந்தாருன்னா அவருக்காக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, அவர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க, அல்லது அவர் உங்களை விட்டு பிரிவார். இது லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கு பொருந்தும்.
அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் அவருடைய உங்கள் பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை அத்தனை பேரும் உங்களை விட்டு செப்பரேட் ஆயிடுவாங்க. நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள். இது இல்லாமல் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலம், குழந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், இது அத்தனையுமே சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இனி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் என்ன நன்மை? குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மிதுன ராசியில் ஓராண்டுகள் இருப்பார். உங்கள் ராசியை பார்ப்பார், உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். இது வரைக்கும் அவர் ஏழில் இருந்தால் யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் எனக்கு லைஃப்பில் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறீங்களோ கண்டிப்பாக மேரேஜ் உண்டு. நான் லைஃப்பில் எனக்கு மேரேஜே வேண்டான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் டெஃபினட்டாக திருமணத்துக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் அது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா லாபத்தை சம்பாதிப்பீங்க. நல்லா பாருங்கள், சனி பகவானில் பிஸ்னஸ் லாஸு, பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்தால் பார்ட்னர் பிரிய வேண்டிய சூழ்நிலை, இதெல்லாம் சொல்கிறேன். குரு பகவானுக்கு வரும்போது பிஸ்னஸ் நல்லா இருக்கும், லாபத்தை கொடுக்கும்னு சொல்கிறேன். அடுத்து குரு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறார். வாழ்க்கையில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம், உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையுமே பூர்த்தியாகும். இங்கே பாருங்கள், குரு பகவானுடைய பலன், சனி பகவானுடைய பலன்களில் உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரியும்னு சொல்கிறேன். குரு பகவானுடைய பயிற்சியில் நட்பர் நண்பர்களால் வாழ்க்கையில் முன்னேற்றம் சொல்கிறேன். இந்த டிஃப்ரென்ஸையும் கவனித்து கேளுங்க. அடுத்து உங்களுடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் அத்தனையும் பூர்த்தியாகும். அது மட்டுமல்ல, குரு உங்களுடைய ராசியை பார்க்கறது உங்களுக்கு தெய்வ அனுகூலம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை மூன்றாம் இடத்தை பார்க்குறார். லைஃப்பில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்கான காலத்தை உருவாக்குவார். யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அடிக்கடி பயணம், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம், நிறைய உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு குருவால் ஏற்படக்கூடிய நன்மை. இனி குரு பகவானால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அவருடைய பயிற்சியில்? தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை குறைவாக குறைஞ்சிரும். ஸோ உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அடுத்தபடியாக அவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். எவ்வளோ தான் நீங்கள் சம்பாதிச்சாலும் கையில் பணம் என்பது இருக்காது. உங்களுக்கு அந்தஸ்து புகழ் இருக்கும், கையில் பொருள் வரவு என்பது இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. பணம் வந்துக்கிட்டே இருக்கும், உங்கள் கையை விட்டு பணம் போயிட்டே இருக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை அவர் பார்க்குறாரு. தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற மன நிம்மதியற்ற சூழ்நிலைகளை குரு பகவான் உருவாக்குவார். ஸோ மூன்றாம் இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் அடிக்கடி வீடு மாற்றம், இடமாற்றங்கள், அதனால் நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இதெல்லாம் குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இனி ராகு கேதுவால் என்ன நன்மை? ராகு மூன்றாம் இடத்துல இருக்கார். நீங்கள் அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டைரக்ட் கம்யூனிகேஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு, வெளிமாநில தொடர்பு, மற்றவர்களுடைய தொடர்பு பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். புதுசாக ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ப்ராஜெக்ட் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அந்த உங்களுக்கான அந்த ப்ராஜெக்டை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பிளான் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு, எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், யாரெல்லாம் குறிப்பிட்டு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களோ அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றத்தை அத்தனையும் ராகுவால் உண்டு. கேது ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ஹையர் எஜுகேஷனுக்கான சூழ்நிலைகள், இந்த காலங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாடுக்காக ஹையர் எஜுகேஷன் போகிறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய நன்மை. இனி இவங்களால் என்ன பிரச்சனை? ராகு மூணில் இருக்கும்போது ஏற்கனவே குரு அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுக்கு தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள் உருவாகும். முதல்ல பார்த்தீங்கன்னா இறைவன் அனுகிரகம்னு சொல்கிறேன், இப்போ தேவையற்ற பழக்க வழக்கம்னு சொல்கிறேன். ஆக அதனால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், சரியாக தூக்கமில்லாத காலங்கள், தேவையற்ற அலைச்சல்கள், விரயங்கள், இது ராகுவால் உண்டு. அடுத்து கேது ஒம்போதில் இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு அப்பா இருந்தால் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகளை நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய காலகட்டங்கள். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய பணம் அவுட்ஸ்டாண்டிங் ஆகி லாக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் கேதுவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஆக இங்கே ராகு, கேது, குரு, சனி இத்தனை நன்மை தீமைகளை பார்க்குறோம். இது எங்கள் வாழ்க்கையில் எது நடக்கும், இப்படி மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருந்தால் எப்படி அர்த்தம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. இதில் எது நடக்கும்? உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு இப்போ நடப்பில் ஒரு தசாபுக்தி நடக்கும். இந்த தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இங்கே கெடுபலங்கள் குறைந்து நான் சொன்ன நல்ல பலன்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் கூடும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்தி மோசமாக இருக்குது, பலன் கெடுபலன்கள் அதிகமாக இருக்குன்னா இங்கேயும் கெடுபலங்களுடைய தன்மை அதிகமாக இருக்கும். இதுதாங்க ஜாதகம். ஏன் ராசி பலன் பொய்யா இருக்குங்கிறதுக்கு இப்போ உங்களுக்கான காரணம் புரியும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் தெய்வ வழிபாட்டை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாத்தையும் கும்பிடுங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.